வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்தும் கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக 4000 திவ்ய பிரபந்தத்தை எழுதிய 12 ஆழ்வார்களை குறித்து பார்த்தோம். இனி வரும் பகுதிகளில் சேர சோழ பாண்டியர்களை குறித்து பார்க்க போகிறோம். குறிப்பாக சோழர்களுடைய வம்ச வரலாற்றை பார்க்க போகிறோம். இந்த சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் வேளாளர் வழி வந்தவர்கள், வேளாளர் வம்சத்தை சேர்ந்தவங்க. அதனால் இந்த பதிவில் நம்ம வேளாளர் குறித்து பார்க்கலாம். வேல் என்ற சொல்லுக்கு வெண்மை, ஒளி என்று பொருள். வேளாளர் என்பது ஒளியின் பிள்ளைகளை குறிப்பிடுகிறது. வேளாளர் என்பது உரைநடை சொல், வெள்ளாளன் என்பது பேச்சு வழக்கு சொல். இந்த வேளாளர்கள் சங்க நூல்களில் வேலர்கள் என்றும் வேளிர்கள் என்றும் அழைக்கப்படுறாங்க. சங்க நூல்களில் இவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் கபிலர் என்ற புலவர் தன்னுடைய நூலில் அகத்திய முனிவர் வேளிர் என்ற பழங்குடி மக்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அழைச்சி சென்றதாக குறிப்பிடுகிறார். தொல்காப்பியத்தில் இந்த வேலர்கள் 12 பழங்குடிகளாக அறியப்படுகிறார்கள். இந்த 12 பழங்குடிகளை பற்றி கூறும் நூல் பன்னிரு படலம். இது முதல் சங்க நூலாகும். இந்த நூல் இன்று நம்மிடையே இல்லை. இந்த 12 பழங்குடிகளும் அகத்தியரின் மாணவர்களாக அறியப்படுகிறார்கள். அவர்களை குறித்து நம்ம பார்க்கலாம். அதங்கோட்டாசான், துராலிங்கன், செம்பூன்சே, வையாபிகன், வாய்ப்பிகன், பனம்பரன், கலாரம்பன், நச்சத்தான், அனவினயன், சிகண்டி, வாமனன், காக்கைப்பாடினி. தமிழர்களுடைய மூதாதையர்களாக ஈஸ்வரனும் வேலனும் அறியப்படுகிறார்கள். இந்த ஈஸ்வரன் மற்றும் வேலன் இவர்களுடைய பெயரில் ஈஸ்வரவேலன் அப்படின்றது மருவி இஸ்ரவேலன் என்று ஆனது. இந்த இஸ்ரவேலனுடைய பெயரில் தான் இன்று israel தேசம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆபிரகாம் இந்தியாவில் பிரம்மா என்றும், ஆபிரகாமின் குமாரனான ஈசாக்கு ஈஸ்வரன் என்றும், ஈசாக்கின் குமாரனான இஸ்ரவேலன் இந்தியாவில் ஈஸ்வரவேலன் என்றும் அறியப்படுகிறார்கள். israel தேசத்தின் 12 பழங்குடிகளை குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், யோசேப்பு, பென்யமீன், காத், ஆசேர், தான், நப்தலி. இந்த பன்னிருவரே இஸ்ரவேல் தேசத்தின் 12 பழங்குடிகளாவர். இவர்களை தான் தொல்காப்பியத்தில் அகத்தியரின் மாணவர்களாக இங்கே கூறப்பட்டுள்ளது. இவர்கள் வாழ்ந்த தேசம் கொடுந்தமிழ் நாடு என்று அழைக்கப்படுகிறது. அதை குறித்து நம்ம இப்போ பார்க்கலாம். பொங்க நாடு, ஒளி நாடு, தென்பாண்டி நாடு, குட்ட நாடு, குடநாடு, பன்றி நாடு, கற்கா நாடு, சீத நாடு, பூலி நாடு, மலையமா நாடு, அருவா நாடு, வட அருவா நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாடுகள் ஏழ் நாடுகள் என்று அழைக்கப்படுகிறது. ஏல் என்பது எபிரேயத்தில் கடவுளை குறிக்கும் சொல்லாகும். இந்த ஏல் என்பதுதான் இங்கு தமிழ்நாட்டில் வேல் என்று தமிழில் மருவியுள்ளதை நம்ம பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் இந்த ஏழு நாடுகளை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஏழு நாடுகளை ஏழ் என்பதை 7 என்று கணக்கிடுகிறார்கள். அந்த கணக்கு தவறு. இது அமைவிடம். ஏல் என்பது israel அப்படின்ற ஏல் தேசத்துடைய அமைவிடத்தை தான் இந்த ஏல் அப்படிங்கிறது குறிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை குறித்து இப்போ பார்க்கலாம். ஏல் தெங்க நாடு, ஏல் மதுரை நாடு, ஏல் குணக்கரை நாடு, ஏல் குன்ற நாடு, ஏல் குறும்பனை நாடு, ஏல் முன்பாலை நாடு, ஏல் பின்பாலை நாடு. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள முன்பாலை நாடும் பின்பாலை நாடும் இஸ்ரவேல் தேசத்தில் தான் அமைந்துள்ளது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இஸ்ரவேல் தேசத்திற்கு தென் பகுதியில் ஃபுல்லாக பாலைவனம் தான் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட அமைவிடம் அப்படி தான் அமைந்திருக்கிறது. அதனால தான் சிலப்பதிகாரத்தில் முன்பாலை பின்பாலை அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பாலை நிலம் இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பவனந்தி முனிவர் சீயகங்கன் என்ற சிற்றரசனின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பழங்குடிகளை 13ஆம் நூற்றாண்டில் என்ன பெயரில் அழைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத குறித்து அவர் தன்னுடைய நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளார். இது தொல்காப்பியத்தை தொடர்ந்து அதை வைத்து வந்த நூல் தான் இந்த பவனந்தி முனிவருடைய நன்னூல். இந்த நன்னூல் அந்த 12 பழங்குடிகளும் வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் 12 அப்படிங்கிற பழங்குடிகளாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பழங்குடிகளை உயர்ந்த மேட்டுக்குடி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அவர்களை குறித்து நம்ம இப்போ பார்க்கலாம். சிங்களர், கொல்லர், குவிலர், ஈழர், பல்லவர், கன்னடர், வடுகர், கலிங்கர், தெலுங்கர், கொங்கணர், துளுவர், குடகர், குன்றர். 13 உயர்குடி மக்களை குறித்தும் நன்னூல்ல குறிப்பிடப்பட்டிருக்குது.
அதே போன்று 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆரிய கிழார் என்பவர் வேளிர் சரிதம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அந்த வேளிர் சரிதத்தில் காராளர் அப்படின்ற மக்களை குறித்தும் கார்நாடு என்பதை குறித்தும் சொல்லியிருக்கிறாரு. அங்கு வாழ்ந்த அந்த 18 மேம்பட்ட குடி மக்களை குறித்தும் அவர் தன்னுடைய நூலில் சொல்லியிருக்காரு. இங்கே காராளர் அப்படிங்கிறது வந்து வேலர்களை தான் குறிப்பிடுது. ஏன்னா இந்த நூலுடைய பெயரே வந்து வேளிர் சரிதம். இது எதுக்காக இந்த காராளர் அப்படின்ற பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, israel தேசத்தில் கர்த்தர் வந்து மேகத்தில் இறங்கி தான் வந்து அந்த மக்களோட பேசினார், மோசே கூட பேசினார் அப்படிங்கிறத நம்ம பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் அந்த நாடு கார்நாடு அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மக்களை வந்து காராளர் அப்படின்ற பெயர்லையும் அழைக்கப்பட்டிருக்காங்க. அவர் குறிப்பிடுற அந்த 12 பழங்குடிகள் வந்து இங்கே வந்து 18 பழங்குடிகளாக காட்டப்பட்டிருக்காங்க. அதை குறித்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஹேஹயர், கடம்பர், நுளம்பர், வைதும்பர், கண்டகர், சாதவாகனர், காலசூரியர், பல்லவர், ஆண்டிரர், குந்தலர், யாதவர், ஹொய்சாலர், ராஷ்டிரகூடர், சளுக்கர், மாபலிவாணர், மோரியர், தொண்டையர், பாணர். இந்த பெயர்களில் அந்த வேலர்கள் வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஆரியக்கிழார் மூலமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மோரியர் அப்படின்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மோரியர்கள் தான் மௌரியர்கள் என்ற பெயரில் இந்தியாவை ஒருங்கிணைத்தார்கள் அப்படிங்கிறத குறித்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா israel தேசத்தில் உள்ள அந்த மோரிய மலையை குறிப்பிடும், அங்கே வாழ்ந்த அந்த பெஞ்சமின் கோத்திரத்தை குறிப்பிடும் வகையில் தான் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலே வந்து மாபலி வானர் அப்படின்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவும் வந்து அந்த பெஞ்சமின் கோத்திரத்தை குறிக்கிறதுக்காக சொல்லப்படுற பெயர் தான். மகாபலி அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய அந்த சவுல் மன்னனை தான் வந்து அங்கே குறிக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதே போல் யாதவர்கள் அப்படிங்கிறவங்க இங்கே கோணார்கள் பேரில் இருக்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல்லவர்கள் வந்து நம்ம காஞ்சிபுரம், சென்னையை வந்து அரசாண்டாங்க. அதை அவங்க அங்கே மகாபலிபுரம் கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள அந்த 12 பழங்குடிகளும் ஆரியக்கிழாரனால அந்த அப்போ வந்து 18 பழங்குடிகளாக மாறியிருக்காங்க. கிமு 7ஆம் நூற்றாண்டிலும் 5ஆம் நூற்றாண்டிலும் அசிரிய மற்றும் பாபிலோன் மன்னனால் அந்த israel தேசத்தில் இருந்த இஸ்ரவேலர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு ஈரான் ஈராக் பகுதியில் குடியமர்த்தப்பட்டாங்க. அப்போ அங்கிருந்து வந்து இந்தியாவை அடைந்த பின்னாடி 12ஆக இருந்த அந்த இஸ்ரவேல் கோத்திரம் 18ஆக மாறி இருக்குது அப்படிங்கிறது நம்ம இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காராளர்கள் வந்து உலக பாலர் என்றும் சேர சோழ பாண்டியர்களுக்கு துணையாக நின்றார்கள் என்றும் ஆரியக்கிழார் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்காரு. சேர சோழ பாண்டியர்களும் இந்த வேலர் வம்சத்தில் வந்தவர்கள் தான் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்க நூல்கள்லையும் மற்ற புலவர்களாலும் தொல்காப்பியத்திலையும் நன்னூல்லையும் கூறப்பட்டுள்ள அந்த வேலர்கள் தான் வந்து இன்று வேளாளர்கள் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் ஜாதிகளாக பிரிந்திருக்கிறாங்க. இவர்கள் india முழுவதும் வேற வேற பெயர்லேயே பரவிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதிகள் அப்படின்ற பட்டியலில் வரவங்க எல்லாருமே வந்து israel தேசத்தை சேர்ந்த பழங்குடிகள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன பெயர்களெல்லாம் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். முதன்மையான அந்த ஜாதிகளை மட்டும் குறிப்பிடுறோம். அதோட உட்பிரிவுகள் உட்பட எல்லாருமே வந்து வேலர் பிரிவதை சேர்ந்தவங்க. இன்றைக்கு சில பிரிவினர் வந்து தங்களுக்கு வேளாளர் பட்டம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து வேளாளர்கள் அப்படின்ட்டு ஜாதி பெயரில் போட்டிருக்கிறவங்க அதை கொடுக்கிற மறுக்கிறாங்க. ஆனாலும் அவங்க மறுத்தாலும் மறுக்கலைனாலும் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்க எல்லாருமே வந்து வேலர்கள் பிரிவை சேர்ந்தவங்க தான், israel தேசத்திலிருந்து வந்தவங்க தான். அதை குறித்து நம்ம பார்க்கலாம். வேளாள பிள்ளைமார், நாயக்கர், நாயர், நாடார், கோனார், யாதவர், முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், முத்தரையர், பறையர், வன்னியர், கவுண்டர், கவுடர், முதலியார், விஸ்வகர்மா, வண்ணார், நாவிதர், ரெட்டியார், செட்டியார், உடையார், பிராமணர், பரதவர், இருளர். இவங்க எல்லாமே வந்து israel தேசத்திலிருந்து வந்தவங்க தான். இவங்க வந்து தங்களுடைய என்ன கோத்திரம் அப்படிங்கிறத குறிக்கும் வகையில் தங்களுடைய பெயரை மாற்றிருக்கிறாங்க. இப்போது குறிப்பாக சொல்லப்போனால் நாயக்கர், நாயுடு, நாயர், நாயக், கவுடர், கவுண்டர் இவங்க எல்லாருமே வந்து சேர குலத்தை சேர்ந்தவங்க. கபிலர் என்ற புலவர் இருங்கோவேள் என்ற வேளிர் குல வேந்தனை நோக்கி சொல்றாரு, உன்னுடைய மூதாதையர் 49 தலைமுறைகளாக ஆண்டு வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு 49 தலைமுறைகளை குறித்து அவர் சொல்றாரு. இந்த 49 யாரு அப்படிங்கிறத அவர் சொல்லலை. ஆனால் வந்து இது பரிசுத்த வேதாகமத்தோட இணைத்து பார்க்கும்போது இந்த 49 அப்படிங்கிறது வந்து யூதர்களுடைய வம்ச வரலாற்றை குறிக்குது. ஆதாம் முதல் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் உள்ள அந்த வம்ச வரலாற்றில் வர்றவங்க 47 பேர். அதில் மீதி 2 பேர் வந்து சோழர்களுடைய வம்ச வரலாற்றில் முதல்ல பிரம்மாவையும் அதுக்கடுத்தது அவருடைய குமாரனையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வம்ச வரலாற்றில் முதல்ல தேவனும் அதுக்கடுத்தது அவருடைய குமாரனையும் குறிப்பிட்டா அந்த 49 என்ற எண்ணிக்கை வந்து வர்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம அவங்க யார் யார் அப்படிங்கிறத குறித்து இந்த இதில் பார்க்கலாம். நம்ம தேவன், அவருடைய குமாரன், Adam, Seth, Enos, Kenan, Mahalalel, Jared, Enoch, Methuselah, Lamech, Noah, Shem, Arphaxad, Salah, Eber, Peleg, Reu, Serug, Nahor, Terah, Abraham, Isaac, யாக்கோபு, யூதா, Phares, Esrom, Aram, Amminadab, Nahshon, Salmon, Boaz, Obed, Ishai, தாவீது, Solomon, Rehoboam, Abijah, Asa, Jehoshaphat, Joram, Uzziah, Jotham, Ahaz, Hezekiah, Manasseh, Amon, Josiah, Jeconiah. யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பிறகு கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறைகளாம். Jeconiah, Shealtiel, Zerubbabel, Abiud, Eliakim, Azor, Zadok, Achim, Eliud, Eleazar, Matthan, யாக்கோபு, யோசேப்பு, யெசுவா. இவர்களை குறித்து இயேசுடைய வம்ச வரலாற்றில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் 14 தலைமுறைகளும், சாலமோன் முதல் எகோனியா வரைக்கும், அதாவது பாபிலோனுக்கு நாடு கடத்தி சென்ற அந்த நாட்கள் வரைக்கும் அந்த எகோனியா வரைக்கும் 14 தலைமுறைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக அந்த சிறைப்பட்டு போன முதற்கொண்டு கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. அது கூட ஆதாம் முதல் தேராகு வரைக்கும் இருக்கிறவங்க 21 தலைமுறை வருது. இந்த 63 என்ற எண் தான் சைவ சமயத்துடைய நாயன்மார்களுடைய எண்ணிக்கையை குறிப்பிடுகிறது. இந்த நாயன்மார்களை குறித்து சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றியிருக்காரு. அவர் 2 பெண்களை குறித்து எழுதியிருக்கிறாரு. அந்த 2 பெண்கள் பரிசுத்த வேதாகமத்தில் வர்ற ரூத் புத்தகத்தில் வர்ற ரூத்தும் எஸ்தர் புத்தகத்தில் வர எஸ்தரும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனி வரும் பகுதியில் சோழர்கள் என்ன பிரிவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத குறிச்சும், பாண்டியர்கள் என்ன பிரிவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத குறிச்சும் அந்தந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சோழர்களுடைய வம்ச வரலாற்று குறித்து மூவருலா நூலில் எழுதப்பட்டிருக்கு. விக்கிரம சோழர்களின் முன்னோர்களாக கருதப்படுவர்கள். அவங்க தொன்மையான சோழர்கள். அந்த சோழர்கள்லாம் யாரு? அதாவது மனுநீதி சோழன், மனுநீதி கண்ட சோழன், சிபி சக்கரவர்த்தி, முசுகுந்தன், கந்தன், நாகலோகம் சென்று நாகக்கன்னிகையை மணந்தவன், அகத்தியர், தூங்கையில் இருந்த தொடிதோட் செம்பியன், இளஞ்சேட்சென்னி, கரிகாலன், இவர்கள் எல்லாருமே சோழ வம்ச வரலாற்றில் வர்றவங்க. இவங்களை குறித்து தான் நம்ம இனி பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் இவங்க என்ன பெயரில் அறியப்படுறாங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் இனி வரும் பகுதிகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.